ஆனால் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை வந்துட்டு மாற்றப்பட போகிறார், மீண்டும் தமிழிசை தமிழ்நாடு பாஜகவுக்கு தலைமை பொறுப்புக்கு வரப்போறாருன்னு சொல்லிட்டு பேச்சுக்கள் அடிபட்டு இருக்குது. இது எதனால நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டு பாஜக பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு குழுக்கள், எச் ராஜா குழு, தமிழிசை சவுந்தரராஜன் குழு, வானதி சீனிவாசன் குழு, அண்ணாமலை குழு, இன்னும் இந்த குஷ்பு, இது மாதிரி சிறு குழுக்கள், ஒரு மகளிர் சுய உதவி குழுக்கள் மாதிரி தான். அது 20-20 பேர் இருக்கிறது தான். அது ஒரு கட்சிலாம் கிடையாது. இல்லைன்னா மிஞ்சி போனால் ஊரில் இருக்கிற ஃப்ராடு, பித்தலாட்டம், 420 இவங்க ஒரு குழு, ரவுடி பசங்க, முன்னாள் ரவுடிக்கள், ரவுடிகளோட வகேரா, ரவுடிகளோட குடும்ப உறுப்பினர்கள், இவங்க ஒரு குழு. இது வந்து குழு. பாஜக வந்து கட்சி கிடையாது, தமிழக பாஜக குழுக்கள்.
குழு.
இந்த குழுவில் கொஞ்ச நாள் இந்த குழுவோட தாதா நீ, கொஞ்ச நாள் நீ இந்த குழுவோட தாதா நீ தலைவர், இந்த குழுவோட தலைவர் தாதா நீ தலைவர் என்ற மாதிரி தான்.
ம்
இதுவும் ஒரு மியூசிக்கல் சேர் மாதிரி, நீ ஒரு 2 வருஷம், நீ ஒரு 2 வருஷம், 2 வருஷம் இருங்கன்றது அது பண்றாங்க. குறிப்பா அண்ணாமலை பத்தி வெளியில தப்பா பேசுறது வந்து வேற கட்சியை காட்டிலும் அவங்க கட்சியை நம்புறது தான்.
ம்
ஏன்னா அண்ணாமலை அவரை பண்ணியிருக்காரு. அந்த கட்சியில் இருக்கிறவங்கள ஆடியோ வீடியோக்கள் எடுத்து, அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் is an ex police man, காவல்துறை அதிகாரியாக இருந்தவர். அதனால வந்து வேற யாருமே இருக்கக்கூடாது அந்த இடத்துலன்றதுனால இவரே திட்டமிட்டு ஆடியோ வீடியோக்கள் ஆள் செட் பண்ணி அமுச்சு விட்டுட்டு ஆடியோ வீடியோ எடுத்து அதை வெளியில் அமுச்சு விட்டு எல்லாரையும் டேமேஜ் பண்ணார். இன்னைக்கு அந்த டேமேஜ் பண்ண எல்லாரும் காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு காத்து கர்ஜனையோடு வலிமையானதுன்ற மாதிரி எல்லா ஆடுங்களும் காயப்பட்ட ஆடுகளோட ஒன்று சேர்ந்து இவரோட மச்சனை வந்து 6 ஏக்கர் இடம் வந்து 150 கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு என்ற ஒரு புகாரை அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு தகவல் அமைச்சிருக்காங்க. தலைமை பாஜக, டெல்லியில் இருக்கிற பாஜகவுக்கு தகவல் அமைச்சிருக்காங்க. அதனால வந்து இன்னும் ஒரு 10-15 நாளில் அண்ணாமலை நீக்கப்படுவார், இல்லை வேற தலைமைக்கு தமிழிசை சவுந்தரராஜனே மீண்டும் வருவார் என்ற ஒரு சர்ச்சையான கருத்துக்கள், சர்ச்சையான பேச்சுக்கள்லாம் வருது. அதை பொறுத்த வரைக்கும் தமிழிசை சவுந்தரராஜனை அவங்க தலைவராக போட்டாலும் பரவாயில்ல, வானதி சீனிவாசன் அவர்களை தலைவராக போட்டாலும் பரவாயில்ல, எச் ராஜாவே தலைவராக போட்டாலும் பரவாயில்ல, உங்களை மாதிரி யூடியூபருக்கும் செய்தி தொலைக்காட்சிகளுக்கும் எப்பவுமே இறை இருக்கிற மாதிரி கண்டென்ட்ஸ் இருக்கிற மாதிரி கொட்டி கிடக்கும் டெய்லி. அது யார் தலைவராக போட்டாலும் you should be very happy.
Okay. இல்லை, இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிடும் போது அண்ணாமலை வந்து சொல்லியிருந்தார், மாநில தலைவராக இருக்கிறதுனால என்னோட மாச செலவு கிட்டத்தட்ட மாசம் 8 லட்சம் ரூபாய் வருது, இதை என் நண்பர்கள் தான் கொடுக்குறாங்க. அந்த ரஃபேல் வாட்ச் பில்லெல்லாம் காட்டிட்டு சொன்ன மாசம் 8 லட்சம் என் நண்பர்கள் தான் எனக்கு கொடுத்து உதவி செய்யறாங்க அப்படின்னு சொன்ன அண்ணாமலையோட மச்சனை இன்னைக்கு 150 கோடி ரூபாய்க்கு ஒரு நிலம் வாங்குற அளவுக்கு வசதிகள் வந்திருக்கு. இதெல்லாம் எங்கிருந்து வந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
வசூல் வேட்டை, வசூல் வேட்டை.
ஓகே.
1 கோடி ரூபா தேவைன்னா 1 லட்ச ரூபா 100 பேர்கிட்ட வாங்கினா 1 கோடி ரூபா, 1000 பேர்கிட்ட வாங்கினோன்னா 10 கோடி.
ம்
லட்சம் பேர்கிட்ட வாங்கினா, 10,000 பேர்கிட்ட வாங்கினா வசூல் வேட்டை, நல்ல வசூல் வேட்டை. அந்த வசூல் வேட்டையோட பிராச்சித்தமாக அதோட லாபமாக அவர் 150 கோடி ரூபா இடம் வாங்கிறதுக்கே வந்துருச்சு. அந்த டிஎம்கே ஃபைல்ஸ் பொறுத்த வரைக்கும் அவர் ஏதோ ஊழல் குற்றச்சாட்டு, அவர் பேசும்போது இந்த மாதிரி டிஎம்கே ஃபைல்ஸ் கொண்டு வர்றேன், அதில் வந்து யார் யார் எவ்வளோ எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க, எது எது பண்ணியிருக்காங்கன்ட்டு ஒரு ஹைப் கிரியேட் பண்ணார்.
ஆமாம்.
வந்த உடனே, தலைவராக வந்த உடனே டிஎம்கே ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட சொத்து பட்டியல், தூள் படத்தில் பறவை முனியம்மா சொல்லுவாங்க, டேய் இந்த கருமத்தை தானே நான் நைட்டெல்லாம் விட்டு இருந்தியான்ட்டு தூக்கி போடுவாங்க அந்த டம்பிள்ஸை, பேப்பர் டம்பிள்ஸை. அந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தில் அஃபிடவிட்டில் அவங்கவுங்க பண்ண சொத்து பட்டியலும் இன்கம் டேக்ஸில் அவன் வருஷம் வருஷம் கொடுக்குற சொத்து பட்டியலை எடுத்துன்னு வந்துட்டு ஊழல் பட்டியல்ன்றது சொல்கிற அண்ணாமலை, அவ்வளோதான் அண்ணாமலைக்கு புரிதல். அவர் எப்படி ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனார்? ஊழல் பட்டியலுக்கும் சொத்து பட்டியலுக்கு வித்தியாசம் என்னன்றது தெரியாத கட்சி பாஜக, அதோட மாநில தலைவர் அண்ணாமலை. இப்படியேப்பட்ட அறிவில்லாத கோமாளி அண்ணாமலை இருந்தா என்ன, இல்லைன்னா அந்த பதவியில் என்ன?
இப்போ தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பாஜக வந்துட்டு ரொம்ப வீரியமாக வளர்ந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் வந்துட்டு அட்ரஸே பாஜக இல்லாதப்பயே ஒரு செய்தி ஊடகமே பாஜக செய்திகள் சேகரிக்க போகாத காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் தான் கத்தி கத்தி பேசி பேசி கண்டென்ட் கிரியேட்டரா இருந்துட்டு அதுக்கப்புறமேட்டு தான் செய்திகள் சேனலுக்கு கூட பாஜக ஆஃபீஸ்க்கு போக ஆரம்பிச்சாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களால் தான் அந்த வேலைகள் நடந்தது. அப்படிப்பட்ட அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாஜக வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா என் மண் என் மக்கள் யாத்திரையை தான் வந்துட்டு மிகப்பெரிய எழுச்சியை கொடுத்தது. இப்போ வந்துட்டு 1 கோடி தொண்டர்கள் சேர்க்கிற அளவுக்கு அந்த கட்சி தயாரா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா எந்த ஒரு கட்சி தலைவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கட்சி உறுப்பினர் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போக மாட்டாங்க. இவர் 1 கோடி டார்கெட் கொடுத்து இவர் வெளிநாட்டுக்கு படிக்க போயிடுறாரு. ஓகேங்களா, போயிடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் பேர் கூட அந்த கட்சியில சேரல அப்படின்னு சொல்லிட்டாலும் தகவல். பாஜகவுடைய தலைமைக்கே மிகப்பெரிய அதிருப்தி உண்டாகி இருக்க வாய்ப்பு இருக்கா?
சாமி படம் பார்த்தீங்கன்னா அது பாதிக்கப்பட்டிருப்பாங்க நிறைய பேர். அப்போ சாமி வந்து என்ன சொல்லுவாருன்னா, தர்ணா நடக்கும், தர்ணா நடக்கும்போது நீ இந்த இடத்துல இருந்து கல் எடுத்து வை, நீ இங்கிருந்து சோடா பாட்டில் எடுத்து வை, போராட்டம் இங்கே நகர்ந்து போகும்போது நீ கல்லில் அடிக்கணும், நீ சோடா பாட்டில் அடிக்கணுன்றது விக்ரம் வந்து தெளிவாக சொல்லியிருப்பார், ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருப்பார்.
ஆமா, ஸ்கெட்ச் போடுவார்.
என் மக்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை என்றது ஒரு யாத்திரை நடத்தினார் பாருங்க அண்ணாமலை. நடத்தந்தே ஸ்கெட்சு போட்டதே வசூல் வேட்டைக்காக தான். நான் திருப்பூர் வரும்போது அன்னைக்கு நைட்டு தங்கும்போது இந்த அந்த தொழிலதிபர்களாக நான் பார்க்கணும். இன்னும் சொல்லணும்னா ஏபி முருகானந்தன்றது திருப்பூர்ல இருக்காரு. அவர் இந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட நின்று தோத்துட்டாரு. அவர் செலவு பண்ண தொகைக்கான வசூல் பண்ண தொகை வந்து அதிகம்.
ஓகே.
திருப்பூர்ல இருக்கிற எல்லா தொழிலதிபர்கிட்டையும் இந்த யூடியூப் சேனலோட பேட்டியை பார்த்து நீங்க போயிட்டு திருப்பூர்ல போயிட்டு தொழிலதிபர்களை கேட்டீங்கன்னா எல்லா தொழிலதிபர்கிட்டையும் ஒன்றிய அரசுல அரசாங்கத்தில் இருக்கிறதுனால எல்லா இன்கம் டேக்ஸ்லேருந்து ஜிஎஸ்டிலேருந்து எல்லாருக்கிட்டையும் அந்த ஃபைல்ஸ் வாங்கிட்டு ஒரு குறிப்பிட்ட சொல்லணும்னா ஒரு தொழிலதிபர்கிட்ட போகிறாங்க, இது மாதிரி எலெக்ஷனில் நிற்கிறோம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. எங்கெங்க முன்ன மாதிரி தொழிலே இல்லைங்க, வருமானமே இல்லைன்றது எல்லாருக்கிட்டையும் வர பேச்சு, வழக்கு பேச்சு. அப்படியா, வருமானமே இல்லையா உங்களுக்கு? அப்போ எப்படிங்க ஜிஎஸ்டியே இத்தனை கோடி கட்டியிருக்கீங்க, டேக்ஸ் இவ்வளோ கோடி கட்டியிருக்கீங்களே, இந்த ஆதாரத்தை இதெல்லாம் கொடுத்தது யார்? நீங்க ஒன்றிய பாஜக அரசாங்கம் இருக்குதுன்ற காரணத்தினால இந்த இந்த இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு எல்லா தொழிலதிபர்கிட்டையும் வசூல் வேட்டை. அவன் 10 லட்சம் தர்றேன்னு சொல்ற இடத்துல நீங்க 50 லட்சம் கொடுக்கணும், இல்லை 1 கோடி கொடுக்கணுன்றதை மிரட்டி வசூல் பண்ணி இந்த அண்ணாமலை அண்ட் கோ வந்து வசூல் வேட்டையில நம்பர் 1 வசூல் வேட்டையில. அதுக்கான காரணம் தான்
இல்ல, வசூல் வேட்டை பண்ணிருக்காங்கனாக்கா கண்டிப்பா ஏதாவது ஒருத்தர் புகார்கள் வந்திருக்கலாம். இல்ல தமிழ்நாடு அரசு கூட வந்து நடவடிக்கை எடுத்துக்க எதுவுமே நடக்கலையே.
இது சார். இது வந்து வசூல் வேட்டைன்றது டொனேஷனா வாங்குறது தான், தேர்தல் டொனேஷனா வாங்குறது தான். ஒரு தொழிலதிபர் ஒரு 100 கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இண்டஸ்ட்ரி நடத்திட்டு இருப்பாரு. இவங்க 1 கோடி ரூபா போயிட்டு கேட்பாங்க. சரி, அவங்க மத்திய அரசாங்கத்தில் இருக்காங்க, ஒன்றியத்தில் அரசாங்கத்தில் இருக்காங்கன்றது 1 கோடி ரூபா
இல்ல, மிரட்டல் பண்ணி தானே வாங்குறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப வந்துட்டு ஒரு புகார் கூட வரலையே.
ஒரு புகார், நிறைய புகார் வரும். மோடி வந்து ஆட்சியிலிருந்து இறங்கின உடனே புகார்கள் வரும். ஒரு அரசாங்கத்தில் இருக்கிற நபர் மீது உடனே புகார் வருமானா வராது. முதல் வெளியில் தான் பேச ஆரம்பிப்பாங்க, மக்கள்கிட்ட தான் பேச ஆரம்பிப்பாங்க. இது உண்மையா பொய்யான்ற நீங்க போய் சேகரிச்சுங்க.
ஓகே.
திருப்பூர், கோயம்புத்தூர் சர்க்கம்ஃபரன்ஸ்ல இருக்கிற தொழிலதிபர்கள்ட்ட வசூல் வேட்டை நடந்தா அதே மாதிரி தான் இந்த என் மண் என் மக்கள் யாத்திரை எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் தொழிலதிபர் சந்திக்கிறது. இன்னைக்கு அண்ணாமலை வராருங்க, அடுத்த வாரம் வராருங்க என் மண் என் மக்கள் யாத்திரையில் அப்படிலாம் வசூல் பண்ணது தான். எதை சொன்னீங்க, 1 கோடி உறுப்பினர்கள் டார்கெட் வச்சுட்டு ஃபாரின் போயிடுவாருன்றது அண்ணாமலை கிளியரா தெரியும். 1 கோடி உறுப்பினர் சேர்க்க முடியாது, 10 லட்சம் கூட சேர்க்க முடியாதுன்னு தெரியும். அந்த 10 லட்சம் கூட சேர்க்க முடியாதுன்னா இப்போ இது மாதிரி டாஸ்க் தந்துட்டேன்ட்டு இவரோட மேனேஜர், இவர் வந்து தமிழ்நாட்டோட மேனேஜர் பாஜகவுக்கு, இவர் டாஸ்க் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்
யார்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு? எம்டி கிட்ட, சிஇஓ கிட்ட, பாஸ் கிட்ட, இடி கிட்ட. இடின்னா நான் சொல்றது வந்து எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், நீங்க வேற எதுவும் இடி நினைக்கக்கூடாது.
ஓகே. இன்ஃபார்ம்.
இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, sir I had given the task to all this goats சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்
போயிட்டு ஃபாரின் போயிட்டாரு. அங்க உறுப்பினர் வரல. வந்த உடனே அங்க பாஸ் கேட்பாரு, யோ 1 கோடி உறுப்பினர் கொடுத்து போனேன் டாஸ்க் என்னாச்சுன்றது. அதுக்கு பதில் சாட்டை அடி அடிச்சிட்டாரு. புரிஞ்சுதுங்களா?
ஓகே. ஸோ டார்கெட்டை பாதி கூட ரீச் பண்ண முடியாம,
பாதி கூட 4% கூட ரீச் பண்ணலங்க.
ஸோ அதை சமாளிக்கிறதே சவுக்கடி.
இதை கேட்பாங்களேன்றது பாத்தீங்கன்னா சாட்டை அடி அடிச்சுட்டு மறுநாளோ என்னமோ டெல்லிக்கு போனாரு.
ம்
மீட்டிங் வச்சாங்க, எல்லா ஸ்டேட் பிரசிடென்ட்டோட மீட்டிங் நினைக்கிறேன் டெல்லியில.
ம் ஓகே.
கேட்பாங்கன்றதுனால சாட்டை அடி அடிச்சுட்டு நியூஸ் சேனலுக்குலாம் வந்து இது கொடுத்துட்டு பேட்டியை கொடுத்துட்டு அந்த போட்டோவை வாட்ஸ்அப்ல அமுச்சு விட்டுட்டு உறுப்பினர் இது, அதாவது பாஜகவுக்கு வேஸ்ட் லக்கேஜ் தான் சார். பாஜக தமிழ்நாட்டோட வேஸ்ட் லக்கேஜ், பாஜகவுக்கு அண்ணாமலை வேஸ்ட் லக்கேஜ்.
ம் ஓகே. மொத்தத்தில் எல்லாமே வேஸ்ட் லக்கேஜஸ்.
நல்லா இருக்கா? எல்லாமே வேஸ்ட் லக்கேஜ் தான்.